Hi friends, welcome to Malathi kitchen. இப்போ என்ன சமைக்கலாம் பார்க்கலாங்க. அப்பளக்கூட்டு கத்திரிக்காய் குழம்பு. இப்போது குக்கரில் கடலைப்பருப்பு அரை கப்பு, கால் கப்பு துவரம்பருப்பு அரை மணி நேரம் கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை போட்டுடலாம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, அது ரெண்டுத்தையும் போட்டுடலாம். சூப்பராக இருக்கும் அந்த அப்பளக்கூட்டு கத்திரிக்காய் குழம்புக்கு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் அரை ஸ்பூன். மிளகாத்தூள் காரம் கம்மியாக போடலாம், 1.5 ஸ்பூன் போடலாம். ஏன்னா குழம்பா இருக்கும், ஊற்றி சைடில் வச்சு சாப்பிட்றது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கணும். பெருங்காயம் போட்டு ஒரு 4 இல்லை 5 விசில் வேகட்டும். புளி ஒரு சின்ன லெமன் சைஸு உப்பு போட்டு ஒரு தக்காளி போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் அரைஞ்சி வச்சுருக்கேன் குழம்புக்கு. கருவேப்பிலை. குழம்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வடகம், கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம் தாளிச்சிடலாம். பொரிஞ்ச பிறகு வெங்காயம் போட்டுடலாம், கருவேப்பிலை வெங்காயம். இந்த குழம்புக்கும் கூட்டுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெங்காயம் வதங்கின பிறகு கத்திரிக்காயை போட்டு வதக்கிடலாம். கத்திரிக்காய் சின்ன கத்திரிக்காய் வந்து அப்படியே நாலாக கீறி போட்டுடலாம். இது பெரிய கத்திரிக்காவாக இருந்தது, ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டுட்டு தக்காளியும் போட்டு தட்டு போட முடியும். ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த கத்திரிக்காய் வேகட்டும். அதுக்குள்ளே அந்த கூட்டு வெந்துச்சா பார்க்கலாம். கடலப்பருப்புலாம் 4 விசிலுக்கு வெந்துச்சுங்க. கட்டியாக இருக்க வேணாம், ஏன்னா தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுடலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவு. நான் சாப்பாடில் உப்பு போட மாட்டேன், எல்லாமே இதில் எக்ஸ்ட்ரா போட்டுருவேன். தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணியாக செஞ்சால் தான் மதியானத்துக்கு கட்டியாகிடும், அப்பளம்லாம் போடுறதுனால. இந்த அளவுக்கு பதம் வரட்டும். அதுக்கு தாளிச்சிடலாம். கூட்டுக்கு வடகம், கடுகு, கருவேப்பிலை தாளிச்சிடலாம். கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு போடு, தாளித்து போட்டு கொதிக்கட்டும் கொஞ்ச நேரம். அதுக்குள்ளே அப்பளம் வறுத்துக்கலாம். கத்திரிக்காய்க்கு குழம்பு கத்திரிக்காய் வதங்கிச்சிங்க. இப்போ 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு வதக்கிடலாம். புளி கரைச்சி வச்சதை ஊற்றிடலாம். மிக்ஸ் பண்ணிடலாம். காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக பார்த்துக்கோங்க. தேங்காய் எனக்கு பிடிக்கும், அதனால் 4 பல் தேங்காய் போட்டுக்கிறேன்.
எப்போ குழம்பு வச்சாலும் சும்மா 4 பல் தேங்காய் இருந்தால் போட்டுருவேன். அப்பளம் முழுசாக பொரிக்காமல் நாலாக கட் பண்ணிவிட்டு எந்த அப்பளம் வேணாலும் பொரிச்சிக்கலாம். நாலாக உடச்சி எடுத்துன்னு அதில் உடச்சி போடுறது நம்ம இப்படியே முதல்லயே உடச்சி வறுத்துடலாம் கூட்டுக்கு. முதல்ல எல்லா அப்பளத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அந்த கூட்டு கொதிச்சிட்ருக்குல்ல, அதில் போட்டுடலாம் எல்லா அப்பளத்தையும். அப்பளத்தையும் போட்டுடலாம். மொத்தமாக போட்டால் அந்த தொலவ முடியாது, பாதி பாதியாக போட்டு நல்லா கலந்துடலாம். அப்பளம் போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். அப்போ தான் அந்த நல்லாயிருக்கும் டேஸ்ட், நல்லா திக்காகிடும். மதியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டான அளவு வந்துடும். ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாப்பாடு, அப்பளக்கூட்டு, கத்திரிக்காய் குழம்பு. வாங்க சாப்பிட்லாம். Okay, thank you.